Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 பல்ப் வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி பல்ப் வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் வந்து ஷிப்பிங் அமௌண்ட் மட்டும் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். முளைப்பு திறன் உள்ள சம்மங்கி பல்ப்ஸ் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த கிழங்குகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கலராக ஒரு பூக்கள் வந்து கொடுக்கும். இது எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சவுந்தர ரோஜான்னு சொல்லுவாங்க. சம்பங்கிலே வந்து பார்த்திங்கன்னா கொடி சம்பங்கி சம்மங்கின்னு இருக்குது. ஆனால் நம்ம வந்து கொடுக்கக்கூடியது சம்மங்கி கிழங்குகள் மட்டும்தான். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தரமாக இருக்கிறது ஒரு 5 கிழங்குகள் தரமாக இருக்கிறது உங்களுக்கு கொடுப்போம். அது வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் கொரியர் அமௌண்ட் மட்டும் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு என்ன கொரியர், எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர்னு இன்டிமேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஸோ ஒரு 50 பேருக்கு நாங்கள் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். முன்னாடி யாரெல்லாம் ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான இந்த பல்பை ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பல்ப் வந்து தரமானதாக இருக்கும், எந்த ஒரு ஃபெயிலியரும் வராது. நல்லா தரமான இருக்கிற கிழங்குகளை மட்டும்தான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான காம்போ ஆஃபர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends, have you wonderful day.